நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா சிவா, ஒரு நம்மளிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு இடம் இருக்குல்ல, அதுதான் பெரிய விஷயம்.
இருக்குங்க. அதெல்லாம் செய்வாங்க.
அது எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சி பாருங்க. நமக்கு ஒரு இடம் இருக்குல்ல, எவ்வளோ பெரிய விஷயம்.
இடம் கொடுப்பாருங்க, உணவு கொடுப்பாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ இப்போ நம்ம அன்னைக்கு பணமே கொடுக்கலாம், அவர் கேட்கவா செஞ்சார், நம்ம மனமும் வந்து கொடுத்தோம்.
அது கேட்க மாட்டாங்க. அவர் கஷ்டத்தை பார்த்து கொடுத்தவர்.
ஆ அவ்வளோதான். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி திருவாசகம் போற்றி எத்தனாவது மந்திரம்?
ஆறாவது மந்திரம் பார்க்கணும்.
ஆறாவது மந்திரம். ஆறாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. பவளம் போன்றவனே, சுத்தமானவனே, திருநீறு பூசியவனே, வைரம் போல ஒளி உடையவனே. வைரத்துக்கு நிறம் என்னது?
வெள்ளைங்க.
வெள்ளை.
வெள்ளை. வைரம் வந்து வெள்ளை நிறமா? ஆ ஆ நிறமே இல்லைன்னா தான் வெள்ளை.
அதுக்கு நிறமே இல்லைங்க, நிறமே இல்லைங்க.
ஆமாம், வைரம் போன்ற நிறமுடையவனே. நிறமே இல்லைன்னா அதுக்கு பேர் தான் வெள்ளைங்க. நிறமுடையவனே, உன்னை நினைக்கின்றவர்கள் உள்ளத்தில் இனிமை தருபவனே, அமுதே, செம்மையான பெரிய மந்திரங்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில், வழக்கமான வசனம் அப்படியே எழுதணும். வளமான மலர்களுடைய குருந்த மரத்தடியில் இருக்கின்ற தந்தையே, வளமான மலர்களுடைய குருந்த மரத்தடியில் இருப்பவனே தந்தையே, உன்னை விரும்பி அழைத்தால் அஞ்சாதே என்று அருள் செய்வாயாக. ஒரு அழகான வார்த்தை இந்த மந்திரத்தில் இருக்குது. துளங்கொளி என்பதற்கு அசைகின்ற ஒளி. இதை விரிச்சிங்கன்னா சயின்ஸ் பண்ணிடலாம். அசைகின்ற ஒளி. இன்னைக்கு தாராபுரத்தில் பேசிட்டு வந்தேன். துதைந்து என்ற துளங்கொழின்னா அசைகின்ற ஒளி, துதைந்துன்னா நெருங்கியன்னு அர்த்தம். துதைந்து நெருங்கி அல்லது படிந்து. மந்திரத்தை படிங்க. துப்பனே தூயாய் தூய வெந்நீர் துதைந்தெழு துளங்கொழி வயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே செப்பமா மறைசேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால்
அதந்துவே.
அதந்துவே என்று அருள்வார்.
அதந்துவே. துப்பன் பொருள் எழுதிக்கிடுங்க. பவளம் பவளம் போன்றவன்.
தூயாய் பொருள் தெரியுது. தூய வெந்நீர் அன்ன குறிப்பு, குருவுக்கான குறிப்பு.
குரு
தூய்மையாக இருக்கிறவன் தான் யாராக இருக்க முடியும்?
குருவா இருக்க முடியும்,
குருவாக இருக்க முடியும். விவேகானந்தர் சொல்றார், நீ சுத்தமானவனாகவும் நீ உண்மையானவனாகவும் இருந்தால் உலகத்தில் உள்ள எல்லாரையும் விட நீ பெரியவன். அங்கே எழுதி போட்டிருக்காங்கல்ல, தாராபுரம் ஸ்கூலில், சரஸ்வதி ஸ்கூலில் எழுதி போட்டிருக்காங்க. ரெண்டே பாயிண்ட் தான் எல்லாருக்கும் பொருந்தும். நீ சுத்தமானவனாகவும் வலிமை உடையவனாகவும் இருந்தார். சுத்தங்கிறது தான் தூய்மை, உண்மை எல்லாம் அதில் சேர்ந்துடும். வலிமை உடையவனாகவும் இருந்தால் உலகத்தில் உள்ள அனைவரையும் அனைவரையும் விட நீ மேலானவன், அனைவருக்கும் நீ சமமானவன். ஐநூறு கோடி மக்கள்ல உங்களை கொண்டு விட்டால் நீங்கள் இந்த ஐநூறு பேரை யாரும் சமங்கிறாரு, நீயும் சமங்கிறார்.
இந்த ஒரு ஆள்
ஒன் பிளஸ் ஐநூறு கோடிங்கிறார் விவேகானந்தர். ஆனால் அந்த ரெண்டும் ரொம்ப கஷ்டம். ஆனால் குரு அதை நோக்கி போகணும், சுத்தமாகணும். நம்ம குருகுலத்துக்குன்னு சில விதிமுறைகளை வகுத்து நம்ம கரெக்டாக இருந்ததுனால தான் இவ்வளோ எதிர்ப்புகளை மீறி நம்ம அன்னைக்கு தப்பிச்சு வந்தோம். நம்ம நம்மை பற்றி புகார்கள் சொல்லியிருக்கலாம், ஆனால் எதையுமே என்ன செய்ய முடியாது, எதையுமே வந்து நம்ப மாட்டாங்க யாரும்.
நிரூபிக்க முடியாது, நம்ப முடியாது.
இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு தூயவன் தான் யாராக இருக்க முடியும்?
தலைவனாக குருவாக
குருவாக இருக்க முடியும்.
குருவாக
இருக்க முடியும்.
நம்ம இல்லைன்னா இருக்கிற மாதிரி தயாராகணும். நான் இல்லை சார்னா அப்படியே இருக்கக்கூடாது, நம்ம தூயவன் ஆகணும். திருவண்ணீர் குருவுக்கான குறிப்பு. துதைந்துங்கிறதுக்கு என்ன பொருள் சொன்னோம்? தூய வெந்நீர் துதைந்து எழு, திருநீரை நெருக்கமாக பூசியிருக்கிறாரு.
துதைந்து நெருங்கிய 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 படிந்த
ஆமாம், திருநீர் படியும்படியாக பூசியிருக்கிறாரு. அதுலேருந்து ஒளி வருது, வெண்மையான ஒளி, வைரத்து ஒளி, வெண்மையான ஒளி வருது. குருவினுடைய கோலத்தை இந்த பதிகத்தில் அதிகமாக வர்ணிக்கிற மந்திரம் இதுதான். ஆச்சாரிய கோலத்தை அதிகமாக வர்ணிக்கிற பாட்டு இதுதான்.
அதிகமாக
இதுதான் அடுத்த பதிகத்துக்கு அதிகமான தொடக்கம் கொடுக்கிற மந்திரம். வைரத்து ஒப்பனே, சிவபெருமானே எது மாதிரி ஆயிட்டாராம்?
வைரம்
வைர மாதிரி ஆயிட்டார். செவப்பாக இருந்தவர் திருநீரை பூசி வெள்ளை ஆயிட்டாருங்கிறார். ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில், உள்குவார்னா நினைத்தல், உள்குதல் என்றால் நினைத்த, உள்ளத்தால் உள்ளலும் தீதே திருவள்ளுவர். உள்குவார் மனத்தில் என்று சொல்லும்போது அகவழிபாடு. ஒரு சுவை அளிக்கும் என்பது பேரின்ப நிலை. உள்குவார் என்பதை அருள்நிலை என்றும், ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதேன்னு சொன்னாலே அது என்னதுதான்? சிவபோகம்தான். என்ன போகம்?
சிவபோகம்.
சிவபோகம். உள்குதல் என்பது சிவயோகம், ஒரு சுவை அளித்தல் என்பது சிவபோகம்.
சிவபோகம்.
சிவயோகம் நடக்கும்போது என்ன தரிசனம் நடக்கும்?
சிவ தரிசனம்.
சிவ
அதுதான் குரு தரிசனமா வந்துட்டார. திருநீர் பூசிட்டு யார் வந்தாச்சு?
குரு வந்து
குருவே வந்துட்டார். தசகாரியத்தில் வச்சு பார்த்தா எவ்வளோ அழகா ஆகுது பாருங்க. ஆமாம், அது குரு தான் இங்கே வந்து ஆகணுமே. ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனத்தில் யார் வந்திருக்கணும்?
குரு வந்திருக்கணும்.
குரு வந்திருக்கு.
ஆ, அந்த குரு பொதுவாக வருவார் ஆன்ம தரிசனத்தில். சிவயோகத்தில் சிவ தரிசனம் சிறப்பாக நடக்கும். ம், அதையெல்லாம் தசகாரியத்தை போட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
ஆரமுதே செப்பமா மறைசேர் என்று இங்க இருக்கு. செப்பம்னா செம்மையான அர்த்தம். அதாவது இனி செம்மைப்படுத்த வேண்டியது இல்லாதன்னு அர்த்தம். இப்போ ஒரு இதுவரை விவசாயம் செய்யாத ஒரு நிலம் இருந்ததுன்னா அதை நீங்கள் விவசாய நிலமா மாற்றணும்னா செம்மைப்படுத்தணும், நிலத்தை சமப்படுத்தணும். என்ன பயிரிட போகிறோமோ அதுக்கு தகுந்தபடி ரெடி பண்ணணும். நெல் பயிரிடுறதா இருந்தால் ரொம்ப வேலை இருக்கும். ஆனால் வேதம் வந்து எந்த வேலையும் இனி செய்ய வேண்டியது இல்லையா, அதனால அதுக்கு என்ன பேர்? செப்பமா. அது ஏற்கனவே செம்மையாக இருக்கு. செம்மொழி சொல்கிறீங்களாங்க, செம்மொழிக்கு சொல்கிறத அப்படியே வடமொழிக்கு ஏற்றணும். கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு சொல்கிறாங்கல்ல, அதை அப்படியே வடமொழிக்கு ஏற்றுறது தான் செப்பமா மறைசு. வேதத்தில் போய் நீங்கள் எந்த சேஞ்சும் என்ன பண்ண வேண்டியது இல்லைன்னு அர்த்தம். செப்பமா மறைசேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம்லாம் போல் சொல்லிட்டோம். இந்த இடத்துல அழகாக ஒரு வார்த்தையை போட்டார், அப்பனே. அப்பனே என்பது ஞான தந்தை. அடியேங்கிறது நீங்கள் எங்கே சுற்றி வந்தாலும் கரெக்டாக மேட்ச் ஆயிரும். அடியேன்னா ஆன்ம சுற்றி வந்தால் என்ன உணர்வு வந்துடும்?
அடிய அடிமை.
அடிமை உணர்வு வந்துடும். அப்போ அடியேன். இப்போ எல்லா மந்திரத்திலையும் இதே தானே சார் சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஊரில் பேச போகிறீங்க, எல்லா மந்திரத்தையுமே பேச போகிறீங்க. நீங்கள் பேச போகிற மந்திரத்தில் தான் தசைகாரத்தை அப்ளை பண்ண போகிறீங்க. அந்த கவலை உங்களுக்கு எதுக்கு? உங்களுக்கு என்ன கவலை வரும்னா, டெய்லி இதே தானே சார் சொல்கிறீங்கன்னா, டெய்லி வேறு வேறு மந்திரத்துக்கு சொன்னோம். நீங்கள் பேசும்போது அது எந்த மந்திரத்தில் தான் வரும்?
ஒரே
ஒரு மந்திரத்தில் தான் வரும். புரியுதா? அப்படி நீங்கள் யோசிச்சிங்கன்னா தான் இந்த பாடத்துக்குள்ள உங்களால் வர முடியும். ஏன் எல்லாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னா, டெய்லி இதே தானே பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டே இருந்ததுனால தான் உங்களுக்கு தசகாரியம் வந்து கவராச்சுது. இன்றைக்கி உங்களால் சொல்ல முடியுது. ஒரு திருப்பாட்டுக்குள்ளே தசகாரியத்தை வச்சு நீங்கள் போய் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ உண்மை விளக்கமே நீங்கள் திருவருட்பயனே தசகாரியத்தை வச்சு தான் உள்ளே போகணும். நம்ம வகுப்பு அப்படி தானே தொடங்கணும். அதில் ஆன்ம லாபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி தான் ஓடிட்டு இருக்குது. இப்போ பாடமாக ஓடிட்டு இருக்குது. ம் மிக அரிய மந்திரம் இந்த பதிகம். குருவுக்கு தொடக்கம் கொடுக்குற மந்திரம். அடுத்த பதிகத்தில் குரு வந்துருவார். அதை மாணிக்க வாசகர் மிக அழகாக என்ன செய்து வச்சார்? தொடங்கி வைத்தார். மிக அழகாக தொடங்கி வைத்தார். அற்புதமான திருவாசகத்தை இப்படி அனுபவிக்கிறதுக்கு நமக்கு இறைவன் ஒரு வரம் கொடுத்துட்டார். ஒரே ஒரு செய்தி முடிவு செய்கிற சொல்லி முடிக்கிறேன். இன்னைக்கு தாராபுரத்தில் வகுப்பெடுத்து இருக்கிறதுக்கு வகுப்பெடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருந்தேன். எது வரைக்கும் எடுத்திருக்கேங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா நிறைய வகுப்பு போகிறதுனால தெரியலை. அதனால் அவங்ககிட்ட கேட்டுட்டு ஒரு அவங்க பூஜைக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. சீக்கிரமாக போயிட்டேன். கொஞ்சம் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னேன். செல்லில் ஏதோ மெசேஜ் வந்தது, கைப்பட்டு சந்தனம் பிள்ளைக்கு போயிட்டு ஃபோனு ஃபோன் சந்தனம் பிள்ளைக்கு போயிட்டு என்ன சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பித்தார். இல்லைங்க எனக்கு தெரியாமலே உங்கள் லைனுக்கு வந்துட்டு அப்படின்னு. திருவாசகம் உரை கேட்டுட்ருக்கிறேன், இலங்கை ஜெயராஜ் உரை கேட்டுட்ருக்கிறேன் அப்படின்னாரு. அப்போது கரெக்டாக தான் இறைவன் ஆரம்பிச்சு விட்ருக்காரு. நானே என்ன வேலைக்கு தான் வந்திருக்கிறேன், பதிஞ்சு விட்டுருக்கிறேன்.
திருவாசகம்.
பதிய சொன்னார் அவர், திருவாசக வேலைக்கு தான் நானே வந்திருக்கிறேன் அப்படின்னு. அவர் இலங்கை ஜெயராஜ் சொற்பொழிவில் அவர் சொன்னாராம், அதாவது கம்பன் கலைமன்றத்துக்கு கம்பன் நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு ஒரு இடம் வேணும் அவருடைய தொடக்க காலத்தில். அது அவற்றை இல்லையா. திருவாசகத்தை முற்றோதலை பண்ணாமல் ஒரு நாளைக்கு எவ்வளோ பதிகம் முடியுதோ அதை பாடி நம்ம முடிப்போம், அதுக்குள்ளே வந்துடணும்னு நினச்சி செய்தாராம். யார்? அவர் இலங்கை ஜெயராஜ் செய்தாராம். பாடி பாடி நாட்கள் ஓடுது. ஐம்பத்தோராவது பதிகம் வந்தாச்சு. நிலமும் வரல, ஒன்றும் வரல. ஒரு சென்ட் நிலம் கூட யாரும் தரவும் இல்லை, வாங்கவும் முடியல. கடைசி நாளாக பாடும்போது இப்படி நம்ம பாடி இன்னும் வரலையே, இன்னைக்காவது வந்துருமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாராம். அந்த பதியத்தை பாட பாட வீட்டில் ஹா ஹாலிங் பெல் அடிச்சு தான் பார்த்தா அந்த பகுதியினுடைய மாநகராட்சி தலைவர் வந்து நிற்கிறாராம். இந்த மாதிரி தமிழ் வளர்ச்சிக்கு இடம் ஒதுக்குறோம், நீங்கள் வேணால் வாங்கிடுங்கிறாராம். தமிழ் வளர்ச்சிக்காக இடம் ஒதுக்குறோம், நீங்கள் வேணால் அதை வாங்கி பயன்படுத்திடுங்கிறாராம். இது அவர் சொன்னீங்க வகுப்பில் முதல்ல அதை சொல்லுங்கள், பாடம் வேற நடத்துங்க அப்படின்னாரு. இன்னைக்கு சொல்லிட்டு வந்தேன், நிறைய செய்தி சொன்னார் இன்னைக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அளவுக்கு திருவாசகத்தை பார்க்கறதுக்கு மாணிக்கவாசகர் நம்மளை அனுமதிச்சார்ல, எவ்வளோ பெரிய விஷயம். என்ன சொல்கிறீங்க? அதையெல்லாம் நினச்சி நம்ம பயன்படுத்துவோம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயின் நாளை பணி நோக்கி செல்லுவோம். சிவாய நம, சிவாய நம.